முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கு தேர்தல் அறிக்கையின் மூலமும் தேர்தல் கால பரப்புரைகளின் பொழுதும் ஜாக்டோ ஜியோ டிட்டோ ஜாக் போராட்ட காலத்திலும் வாழ்வாதார மாநாட்டிலும் பல்வேறு உறுதிமொழிகளை அளித்திருக்கிறார்கள். இந்த உறுதிமொழிகளின் அடிப்படையில் ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்குரிய அரசாணைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக பிறப்பிக்க வேண்டும் என்று ராசிபுரம் வட்ட ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 10 லட்சம் ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய நம்பிக்கையை பெற்று ஆட்சியில் அமர்ந்து புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதாக தெரிவித்திருந்தார்கள். அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று நாங்கள் பெரிதும் நம்பிக்கொண்டிருந்த பொழுது நிதியமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு குழு அமைக்கப்படும் என்று அறிவித்திருப்பதை தமிழ்நாட்டினுடைய ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் அதிருப்தியோடு காண்கிறார்கள். தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் குழு அமைப்பதை கைவிட்டு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக நிராகரித்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. முருகு செல்வராஜன், மாநில பொருளாளர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம்.